ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கிய சம்பவம் திருப்புவனம் காவலாளி ajithkumar கொலை. மிகவும் கொடூரமான முறையில் காவலர்களால் அடித்து துன்புறுத்தி கொலை செய்யப்பட்டார். அஜித்குமாரை காவலர்கள் பைப்புகளால் அடித்து துன்புறுத்திய வீடியோ வெளியாகி தமிழகத்தில் அதிர்வலைகளை கிளப்பியது. நிகிதா என்ற பெண்மணியின் 9.5 பவுன் நகையை காணவில்லை என திருப்புவனம் போலீசில் நிகிதா புகார் கொடுத்த நிலையில் விசாரணை என்ற பெயரில் தனிப்படை போலீசார் செய்த சித்திரவதைகளால் பரிதாபமாக உயிரிழந்தார் ajithkumar. இந்த சம்பவம் நாடு முழுக்க கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. மேலும் ajithkumar உறவினர்களிடம் போலீசார் தரப்பில் சமரச பேச்சுவார்த்தை நடத்தியதாக வீடியோ வைரலானது. உடலில் ஒரு இடம் கூட விடாமல் அடித்திருக்கின்றன. வாயில் மிளகாய் பொடி தூவி இருக்கின்றன. வெறித்தனமாக தாக்கியுள்ளன. ஒருவரை கொலை செய்யும் எண்ணத்தில் இருப்பவர்கள் கூட இந்த அளவுக்கு கொடூரமாக தாக்கியிருக்க மாட்டார்கள். காயங்களை பார்க்கும்போது அதிர்ச்சியாக இருக்கிறார். மாநில அரசே தன் குடிமகனை கொலை செய்திருக்கிறார். உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி எஸ்.எம். சுப்பிரமணியம் சமீபத்தில் போலீசாரால் அடித்துக் கொல்லப்பட்ட ajithkumar வழக்கில் ஆதங்கத்தோடு சொன்ன வார்த்தைகள் தான் இவை. இந்த நிலையில் ajithkumar மரண வழக்கில் அவருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர் விவரங்கள் வெளியானது. இதில் நிகிதா ஏற்கனவே கூறியிருந்த தகவலும் எஃப்ஐஆரில் உள்ள விவரங்களும் ஏகப்பட்ட முரண்கள் இருப்பது தெரிய வந்த காவல்துறையின் மொத்த தரப்பும் ajithkumar வழக்கை இழுத்து மூடுவதற்கு தான் பார்க்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து பாஜக, அதிமுக கட்சிகள் வழக்கை CBIக்கு மாற்றக் கோரி போராட்டங்கள் நடத்தியது. இதனைத் தொடர்ந்து வழக்கு CBI வசம் ஒப்படைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மதுரை ஆத்திக்குளம் CBI அலுவலகத்தில் ajithkumar உயிரிழப்பு தொடர்பாக பல கட்ட விசாரணை நடைபெற்று வருகிறது. கடந்த 14ஆம் தேதி முதல் CBI விசாரணையின் போது டிஎஸ்பி மோஹித்குமார் தலைமையிலான 5 பேர் கொண்ட குழுவினர் ajithkumar தாக்கப்பட்டதாக கூறப்படும் அறநிலைத்துறை அலுவலகம் பின்புறம் உள்ள கோசாலை, அரசினர் மாணவர் விடுதி, புளியந்தோப்பு ஆகிய பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டு விசாரணையை துவங்கினர். இதற்கிடையே இந்த நிலையில் அஜித்குமாரின் இறப்புச் சான்றிதழை பெற முயன்ற அவரது சகோதரர் நவீன்குமார் பிரேத பரிசோதனையின் போது வழங்கப்பட்ட ஆவணங்களை கேட்டு மதுரை அரசு மருத்துவமனையில் முறையிட்டுள்ளார். ஆனால் அனைத்து ஆவணங்களும் திருப்புவனம் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டதாக மருத்துவமனை நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து காவல் நிலையத்தில் கேட்டபோது ஆவணங்கள் வழங்கப்படவில்லை என கூறியதாக தெரிகிறது. இதையடுத்து இறப்புச் சான்றிதழை வழங்க நடவடிக்கை எடுக்க கோரி சிவகங்கை மற்றும் மதுரை மாவட்ட ஆட்சியர்களுக்கு நவீன்குமார் கடிதம் எழுதியிருந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த சுகாதாரத்துறை அதிகாரிகள் அஜித்குமாரின் இறப்புச் சான்றிதழை நவீன்குமாரிடம் ஒப்படைத்தனர். இதையடுத்து திருப்புவனம் அரசு மருத்துவமனை வழங்கிய அஜித்குமாரின் இறப்புச் சான்றிதழ், திருப்புவனம் காவல் நிலையத்தில் தயார் செய்யப்பட்ட இறப்பு அறிக்கையை சிவகங்கை மாவட்ட நிர்வாகம் தற்போது வெளியிட்டுள்ளது. இந்த இறப்புச் சான்றிதழுக்கும் போலீசாரின் எஃப்ஐஆருக்கும் இடையே ஏகப்பட்ட முரண்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது திருப்புவனம் அரசு மருத்துவமனையில் ajithkumar இறந்தார் என்று இறப்புச் சான்றிதழில் உள்ளது. ஆனால் காவல் ஆய்வாளர் ரமேஷ்குமார் பதிவு செய்திருந்த எஃப்ஐஆரில் மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் இரவு 11:15 மணிக்கு ajithkumar இறந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ajithkumar இறந்தது திருப்புவனம் மருத்துவமனையிலா, ராஜாஜி மருத்துவமனையிலா? அப்படியானால் எஃப்ஐஆரில் பதிவு செய்யப்பட்டது உண்மைக்கு மாறானதா என்ற சலசலப்பு தற்போது கிளம்பியிருக்கிறது.